Welcome to our Tamil lunch box channel. நம்ம இன்றைக்கி carrot milkshake எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். கேரட்டை தோல் நீக்கி நல்லா சீவி எடுத்துக்கணும். இப்போ நமக்கு சீவின கேரட் ரெடி ஆகிடுச்சி. கடாயில் கொஞ்சமாக நெய் ஊற்றி அதில் ஏலக்காய் போட்டு நல்லா வசக்கி எடுத்துக்கணும். அதுக்கு கூட திருவி வச்சுருக்க கேரட்டை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா வெந்துடுச்சு. இதுக்கு கூடல தேவையான அளவு சீனி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா வெந்துடுச்சு. நல்லா கிளறி விட்டுட்டு ஆற வச்ச பிறகு அதை மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நமக்கு carrot milkshake ரெடி ஆகிடுச்சி. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும், நல்லா எம்மியாக இருக்கும், ஸ்கின்னுக்கு ரொம்ப பளபளப்பாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.